கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன். ஏற்கனவே கும்பராசிக்கு 12ல் கேது, அயன சயன சுகபோகமே நல்லா இல்லை. மனைவி கூப்பிட்டோம்னா என்ன வேறு வேலையே இல்லையா உங்களுக்கு, போங்க அப்படிம்பா. கரெக்டாக 6ல் ராகு. செல்வாக்கு போகிற இடங்களில் நல்லவ செல்வாக்கு. ஏன்னா 6ஆம் இடம் என்பது வியாபார ஸ்தலம். ராகுக்கு 6ஆம் இடத்துல தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக கொடுப்பான். ஆனால் மனைவி கிட்ட மட்டும் சிறப்பே தரமாட்டான். என்ன சாப்பிட்டா போய் படுங்க, இல்லை நண்பரோட போய் ஊரை சுற்றிட்டு வாங்க, என்ன வேண்டி கிடக்கு நம்ம வயசான காலத்தில். ஆனால் இளைஞியாக இருக்கா இல்லையா, அவள் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் வயசுக்காரங்க நம்ம தான் 2 பிள்ளை பெற்றுட்டோம்ல, அப்புறம் நொண்ணா அப்படிம்பா. அப்போ இல்லறம் நல்லறம் இல்லாமல் வெளி உலகத்திலே அந்யோன்ய பாவங்களை அள்ளித்தறிந்த நேரம் இப்போ 6ல் ராகு. அதே ராகு 5ஆம் இடத்திலும் கேது 11ஆம் இடத்திலும் சென்று அமருகிற போது மனைவிக்கு கணவனை பற்றி இப்போ தான் புரியும், நாம் தப்பு பண்ணிட்டோம், கணவனை நல்லா அன்பாக வைக்கலை என்று அன்பாக கூப்பிடுவா. என்னங்க இப்போ கும்பராசிக்காரனை பாருங்களேன், நம்ம சொன்னது நடந்தோடனே நேரம் எனக்கே வாழ்த்து கொடுத்துருவாங்க, நேரடியாக வாழ்க்கை கொடுத்துருவாங்க. அந்த வாழ்க்கையை அள்ளி கொடுக்கின்ற நேரம் இப்பொழுது வருகிற போது மனைவி அன்பை பொழிவாள், குழந்தைகள் அதை விட அன்பை பொழியும். ஏன்னா அம்மா மரியாதை கொடுக்கல, பிள்ளைகளும் மரியாதை கொடுக்காது. பிள்ளைகள் கூட நம்மளை மதிக்கலையா அப்படின்னு கும்பராசிக்காரன் நொந்துருவேன். அதில் அவிட்டம் சதயம் இருக்க, இங்கே இருக்கிறதோட செத்து போயிடுவோம்னு நினைப்பான். அதெல்லாம் முடியுது. ஆனந்த வாழ்க்கை வருகிறது. அந்த ஆனந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். அந்த டைம் 13/2/2019 மாறுகிற போது 15/2 அதிர்ஷ்டத்தை அள்ளி ராகு கேது கொடுக்கிறார்கள். வீட்டில் ட்ரெஸ்ஸு புது கோடி, யாரெல்லாம் வந்து கோடி கோடியாக கொடுத்துட்டு போவாங்க. ட்ரெஸ்ஸு கோடி கோடியாக வர்றது பணம் அது பக்கம், அந்த கோடி ட்ரெஸ்ஸு வீட்டில் ரெம்பிடும். அதுபோக பணங்கள் வந்து கொண்டே இருக்கும், அலை அலையாக கடலில் அலை வந்துகிட்டே இருக்கும். சல்லுன்னு மேலே ஏறிட்டு அது தண்ணியில் கீழே இறங்கும். அந்த மேலே ஏறுறதுல அப்படியே அமைக்கிறது, அந்த பணத்தை அப்படியே ஒரே அமுக்கு அமுக்கி பெட்டியில் கொண்டு வச்சாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, முக்கு வீட்டுக்காரங்கிட்டலாம் சொல்லக்கூடாது 10 லட்சம் வந்துச்சு, 1 கோடி வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. அண்ணே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, ஒரு 10 லட்சம் கொடுன்னு வாங்கிட்டு போயிடுவான். இருக்கிறத காப்பாற்றும் போது ரகசியங்கள் காக்கப்படும். ரகசியங்கள் காக்கப்பட்டால் உங்கள் சொத்துக்கள் காக்கப்படும். மனைவியும் கணவனும் குழந்தைகளும் சேர்ந்து ரகசியமாக வாழ்ந்தீர்களானால் கும்பராசிக்காரனை பிடிக்க முடியாது 30 வருடத்திற்கு. சரிதானே? ராகு கேது வந்து அப்படி வைப்பான். கொடுக்காத பணத்தையெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பான், வராத பணத்தையெல்லாம் வந்து கொடுப்பான். வாழ்க்கை ஒளி மிகுந்து வாழும். அஸ்தமிக்காத சூரியனாக ஒளி வெள்ளத்திலே மிதக்க வைக்க சூரியனும் தயாராக இருக்கிறான். ஆகவே உங்கள் வெற்றி வாழ்க்கையின் படிகளை ஏறுகிற போது நிதானமாக குனிந்து எந்த படிக்கட்டில் காலை வைக்கிறோம் என்று கரெக்டாக வைக்கணும். 4வது படிக்கட்டில் காலை வச்சா சறுக்குன்னு வலிக்கணும்.
ஒவ்வொரு படியாக நீங்கள் ஏறுகின்ற போது உங்கள் மகிழ்ச்சி கூடவே ஏறும். அந்த மகிழ்ச்சியை கடைசி வரை எவரெஸ்ட் சிகரம் வரைக்கும் கொண்டு இருப்பாங்க. அந்த சந்தோஷத்தை அங்கே உட்காந்தே கழிச்சிருங்க. ஏன்னா புகழில் உட்காந்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வேறு எந்த செயலுமே வராது. அறிவு அதிகமாக வரும், பணம் நிறையா வரும். பெற்றுக்கொள்ளுங்கள். கணவன் மனைவி குழந்தைகளோடு கட்டிப்பிடித்து வாழுங்கள். அன்பை நீங்கள் பொழியுங்கள், அதுவாக வரும் ஊற்றெடுத்து. வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.